ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னதுன்னா, இப்போ வர கார்த்திகை தீப திருநாளில் நம்ம வீட்டில் இருக்கிற பழைய அகல் விளக்குகளை வச்சு நம்ம விளக்கு ஏற்றலாமா அல்லது புதிய மண் விளக்கு வாங்கி தான் நம்ம யூஸ் பண்ணணுமா அப்படின்ற பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மிடம் உள்ள தீய எண்ணங்களை நீக்கி நல்ல எண்ணங்களை படர விடுவதுதான் தீப வழிபாட்டின் நோக்கமாகும். அந்த வகையில தான் இந்த கார்த்திகை தீபத்திற்கு பழைய அகல் விளக்குகளை ஏற்றலாமா என்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். அதே போல் எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும்? உங்களின் எல்லா சந்தேகங்களுக்கும் இந்த வீடியோல பதில் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்திகை தீப திருநாள்ல திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிய பிறகுதான் நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது வழக்கம். ஆனால் கார்த்திகை மாதம் முழுவதுமே வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்தால் ஏராளமான பலன்கள் நம் குடும்பத்திற்கு வந்து சேரும். தீபத்துல மகாலட்சுமி, சரஸ்வதி தேவி, பார்வதி தேவி என முப்பெரும் தேவியர்கள் இரு இருப்பதால் அந்த மகாலட்சுமியே நம் வீட்டிற்கு எழுந்தருள்வாள் என்பது ஐதீகம். மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது எத்தனை சிறப்புகள் என்பது நம்ம பார்க்கலாம். கார்த்திகை தீபத்திற்கு வெள்ளி, தங்கம், பஞ்சலோகம் என எந்த விளக்கையும் நீங்க ஏற்றலாம். ஆனால் இந்த மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவது கூடுதல் மகிமை கொடுக்கும். மண் விளக்கில் தீபம் ஏற்றும் பொழுது செல்வம் வளம் பெருகும். ஏனென்றால் இதன் அடிப்பாகத்தில் பிரம்மாவும் தண்டு பாகத்தில் மகாவிஷ்ணுவும் நெய் அல்லது எண்ணெய் நிறையும் இடத்தில் சிவபெருமானும் வாசம் செய்வதாக ஐதீகம். பழைய அகல் விளக்குகள் வீட்டில் இருந்தால் அவைகளிலும் தீபம் ஏற்றலாமா என்ற சந்தேகம் இருந்தால் பொதுவாக புதிய அகல் விளக்குகளை வாங்கி தீபம் ஏற்றுவது வழக்கம் இந்த கார்த்திகை தீப திருநாள்ல. ஒருவேளை நம் வீட்டில் பழைய அகல் விளக்குகள் இருந்தால் அந்த பழைய அகல் விளக்குகளை ஆஹ் நல்லா கொதிக்கும் தண்ணியில போட்டு துணி துவைக்கும் சோப்பு தண்ணீரையும் அதில் கொட்டி கலக்க வேண்டும். அந்த மாதிரி நீங்கள் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த அது பழைய அகல் விளக்குல இருக்கிற எண்ணெய் பிசுக்கள் எல்லாம் போயிடும். அதை போன பிறகு நன்றாக தேய்த்து கழுவி காய வைத்த பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை புதிய அகல் விளக்குகளை வாங்கி வந்தால் அவைகளையும் ஒரு பாத்திரத்தில் நீர் நிரப்பி விளக்குகளை நாலு நாலு மணி நேரமாவது ஊற வைக்கணும். இதனால நம்ம விளக்குல ஊற்று ஊற்றுற எண்ணெய் வந்து கசியாமல் இருக்குன்றதுக்காக நம்ம வந்து புதிய அகல் விளக்குகளை நாலு மணி நேரம் நம்ம தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறம் காஞ்ச பிறகு அந்த அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். விளக்கேற்றும் பொழுது ஒரு முகம் ஏற்றினால் நினைத்த செயல்கள் நடக்கும்னு சொல்லுவாங்க. ரெண்டு முகம் ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை, மூணு முகம் ஏற்றினால் புத்திர தோஷம் நீங்கும்னு சொல்லுவாங்க.
நாலு முகம் ஏற்றினால் பசு, பூமி, செல்வம், சர்வ பீடை நிவர்த்தி ஆகும்னு சொல்லுவாங்க. ஐந்து முகம் ஏற்றினால் சகல நன்மையும் ஐஸ்வர்யம் பெருகும்னு சொல்லுவாங்க. அதே போல விளக்குல திசையும் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. குடும்பத்தில் உள்ள துன்பங்கள் இன்னல்கள் நீங்க வேண்டுமானால் கிழக்கு திசையில் தீபம் ஏற்றலாம். கடன் தொல்லை தீரணுமா மேற்கு திசையில், திருமண தடை நீங்க வேண்டுமா வடக்கு திசையில விளக்கேற்றலாம். ஆனால் எக்காரணத்திலும் தெற்கு நோக்கி நம்ம விளக்கு ஏற்றக்கூடாது. அதே போல நம்ம வீட்டுல எத்தனை விளக்குகள் ஏற்றணும் அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். வீட்டு முற்றத்தில் நாலு விளக்கு ஏற்றணும், சமையல் கூடத்தில் ஒரு விளக்கு, நடையில் இரண்டு விளக்கு, பின்கட்டில் நாலு விளக்கு, திண்ணையில் நாலு, மாடக்குழாயில் இரண்டு, நிலைப்படிக்கு இரண்டு, சாமி படத்துக்கு கீழே இரண்டு, வெளியே ஒரு யமதீபம், அப்புறம் நம்ம கோலம் போடுற இடத்துல ஐந்து என மொத்தம் இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றப்பட வேண்டும். அதாவது இந்த இருபத்தி ஏழு விளக்குகளும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம இந்த கார்த்திகை தீப திருநாள்ல நம்ம வீட்டுல இருபத்தி ஏழு விளக்கு ஏற்றி நம்ம வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. நம்ம சொன்ன மாதிரிதான் விளக்கை நல்லா ந நாலு மணி நேரம் ஊற வச்சிருங்க. பழைய விளக்குகள் இருந்தால் அந்த ஊற வைக்க கொதிக்கிற தண்ணியில கொஞ்சம் சோப்பு பவுடர் போட்டிங்கன்னா அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் வெளியே வரும். புது விளக்குகள் நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த விளக்குகளை நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அந்த விளக்குகளுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.